துன்புறுத்துவோருக்கான வேண்டுதல். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கின்றவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கின்றவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கின்றவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகின்றவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு 5:44. பர்க் என்னும் பிரபல குற்றவாளி தான் செய்த தவறுக்காக சிறைக்கு சென்றார். தன் கொடிய உருவத்தாலும் கடின செயல்பாடுகளாலும் பிறரை துன்படுத்தினார். சிறை அதிகாரியாக இருந்த லூயி என்னும் நபரை அதிகமாக கடினப்படுத்தி வந்தார். ஆனால் லூயி இவருக்காக இறைவேண்டல் ஏறெடுத்தார். இதை பார்த்த மற்றவர்கள் லூயியை கேலி செய்தனர். ஒரு நாள் சிறை அதிபர் கைது என்கின்ற தலைப்பின் கீழ் உள்ள பிரதியை லூயி பர்க்கிடம் கொடுக்க அதிலிருந்த இறைவார்த்தையின் மூலம் தன்னை மாற்றிக்கொண்டார். என் மாறுதலுக்கு பெரிய காரணம் என் சிறை அதிபரின் இறைவேண்டுதல் என அனைவரிடமும் பகிர்ந்தார். இச்செய்தி உயர் அதிகாரிகளின் காதிற்கு செல்ல லூயி புகழப்பட்டு பணியுயர்வு பெற்றார். தன்னை துன்பப்படுத்திய இந்த கொடுமைக்காரருக்காக இறைவேண்டல் செய்தார். கடவுள் இவரையும் மகிழ்ச்சியூட்டினார். இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்தின் போது சத்துருக்களை சிநேகியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கின்றவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகின்றவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண கற்றுக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் சிலுவையின் போது கூட தன்னை துன்பப்படுத்திய சேவகர்களுக்காக இறைவேண்டல் செய்கின்றார். இத்தகைய சிறப்பு தன்மையையே அவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். எனவே நாம் நம்மை சிந்தித்து பார்த்து அவரின் நல் முன்மாதிரியுடன் சீரமைத்திடுவோம். அறிந்தோ அறியாமலோ நமக்கு துன்பம் தந்தோரை கிறிஸ்து இயேசுவின் போதனைக்கேற்ப மன்னித்து அவர்களை ஜெபத்தில் தாங்குவோம். இறையாசியால் நிரம்ப பெறுவோம். ஜெபம். பேராற்றல் மிக்க கடவுளே, தீமைகளினால் கடினப்படுத்துகின்றவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்கள் தூய்மை பெற்று வாழவும் அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.